வணக்கம் friends, welcome to my channel. இன்று 17.8.2025 ஞாயிற்றுக்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நினைத்தது நினைத்தபடி நடக்கும் நாளாகவே இருக்கும். கடந்த சில நாட்களாகவே குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் கருத்து வேறுபாடுகளும் முற்றிலும் நீங்க பெறுவதால் இது ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று எதிர்காலம் குறித்து சேமிப்பு திட்டங்களும் செய்வீர்கள். இது ஒரு அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் வயலட். ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று நாள் முழுவதுமே தடையும் தாமதமும் ஏற்படுவதால் இன்று அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்வது சிறப்பாகும். இன்று புது முயற்சிகள் செய்யாமல் இருப்பதும் மற்றவர்களிடம் பேசும்போது நிதானமாக இருந்து விடுதலும் தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, பல நாள் ஆசைகளை தனித்திறமையால் நிறைவேற்றிக் கொள்வீர்கள். நீங்களே எதிர்பாராத வண்ணம் பல நல்லவைகள் நடப்பதோடு எதிர்காலம் குறித்து ஒரு தன்னம்பிக்கையும் ஏற்படும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாக இருக்கும். பல நாளாகவே மனதில் ஒரு இனம் புரியாத வேதனை இருந்தது. அது முற்றிலும் தீர்க்கப்படும் நாளாக இருக்கும். இதுவரை உங்களை வெறுத்தவர்களை வழியே வந்து நட்பு பாராட்டும் சூழ்நிலையும் ஏற்படும். இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று சற்று வேலைப்பளு அதிகமான நாளாகவே இருக்கும். அதிக உழைப்பு போட்டாலும் அதற்கேற்ற பலன் கிடைக்காததால் ஒருவித குழப்பம் இருந்து கொண்டே இருக்கும். இன்று புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமல் அத்தியாவசிய பணிகளை மட்டும் செய்து மனதை ஒருமைப்பாடுடன் வைத்துக் கொள்வது நன்மை பெற்றுத்தரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று தொட்டது துலங்கும் நாளாகவே இருக்கும். இன்று குழந்தைகள் வழியிலும் நல்ல முன்னேற்றத்தை சந்திப்பதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். பல நாளாக இருந்த கடன் பிரச்சனையும் இன்று முற்றிலும் நீங்க பெறுவதால் ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வயலட். துலாம் ராசி. துலாம் ராசி நண்பர்களே, இன்று செல்லும் இடமெல்லாம் மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாளாக குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் முற்றிலும் நீங்க பெறும் நாளாக இருக்கும். இன்று முதல் உங்களுக்கென்று ஒரு தன்னம்பிக்கையும் தைரியமும் ஏற்படும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று திடீர் அதிர்ஷ்டங்களும் எதிர்பாராத பணவரவும் வருவதால் நாள் முழுவதுமே மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்திருக்கும். இன்று குழந்தைகளால் மகிழ்ச்சி தரும் விஷயங்கள் நடப்பதாலும் பல நாள் கஷ்டங்கள் தீர்க்கப்படுவதாலும் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை.
தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று வேலைப்பளு சற்று அதிகமான நாளாகவே இருக்கும். நீங்கள் நினைத்தபடி காரியங்கள் நடக்காமல் போவதால் ஒருவித தடுமாற்றம் ஏற்படவே செய்யும். இருப்பினும் உங்கள் புத்திசாலித்தனத்தால் வந்துவிட்ட வேலைகளை அழகாக சமாளித்து இந்த நாள் இறுதியில் பெற வேண்டியதை நல்லபடியாக பெற்றுக்கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று வெற்றி திருமகள் வீடு தேடி வரும் நாளாக இருக்கும். பல நாளாக ஒரு விஷயத்தை எண்ணி குழம்பிக் கொண்டிருந்தீர்கள். இதை எப்படி இந்த பிரச்சனையை தீர்க்கப் போகிறோம் என்று ஒரு அச்சம் இருந்து கொண்டே இருந்தது. ஆனால் இன்று எந்தவித சிரமமின்றி பிரச்சனை தாமாகவே தீர்வதை பார்த்து மனநிறைவும் மகிழ்ச்சியும் அடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடுவதால் எந்த ஒரு வேலை செய்வதற்கு முன்பு ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செயல்படுவது நன்மை பெற்றுத்தரும். இன்று மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதே தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கும். இன்று நிதானமாக இருந்து வெற்றி காண வேண்டிய நாள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று நிம்மதி பெருமூச்சு விடும் நாளாகவே இருக்கும். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள் விலகுவதோடு வெளிவட்டாரத்திலும் உங்களுக்கென்று தனி மதிப்பு மரியாதை ஏற்படும் நாளாகவே இருக்கும். இது ஒரு நிறைவான அதிர்ஷ்ட நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.